வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் அருகிலுள்ள மேலக்கருங்குளம் கிராம தேவதை அருள்மிகு ஸ்ரீ செல்லாயி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் திருக்கோவில் விமான மூலாலய மற்றும் பரிவார ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று அதிகாலை நான்கு மணி அளவில் மங்கள இசை, திருமுறை, ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், ஸ்ரீ சூரிய பூஜை, சப்தவிம்சதி, வேதிகார்ச்சனை, இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை, ஸ்பர்சாகுதி, நாடி சந்தானம், நயனோன்மீலினம், தச தரிசனம், திரவியாகுதி, பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. காலை ஐந்து ஐம்பது மணியளவில் யாத்ராதானம் கடம்புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் விமான மூலாலய பரிவார ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணியளவில் மகாபிஷேகம், கலசாபிஷேகம் நடைபெற்றது. மதியம் பனிரெண்டு மணியளவில் விஸ்வ பிரசன்ன மகா தீபாராதனை, மகேஸ்வர பூஜை, அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு முப்பது மணியளவில் அம்பாள் கொடைச்சப்பரத்தில் கிராம பவனி வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம், மேலக்கருங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தார்கள்.
சிவனேந்திர செல்வர்களை, மேலக்கருங்குளத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் கேட்டவருக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கக்கூடிய அருள் தரும் அம்பிகையாம் ஸ்ரீ செல்லாயி அம்பிகையினுடைய குடமுழக்கு பெருஞ்சான்று பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த மிக பிரம்மாண்டமான திருக்குட நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து பக்தர் கோடி மெய்யன்பர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் ஆலய நிர்வாகத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். பனிரெண்டு ஆண்டிற்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய கோபுர தரிசன கோடி புண்ணியம் என்று சொல்லக்கூடிய திருநெல்வேலியில் அருகில் உள்ள மேலப்பாளையம் கருங்குளத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் கேட்டவருக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கக்கூடிய பழமை வாய்ந்த ஆலயமான ஸ்ரீ செல்லாய் அம்பிகையினுடைய குடமுழக்கு நிகழ்வானது மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக அனைவருக்கும் தானத்தில் சிறந்த தானம் போதும் என்று சொல்லக்கூடிய மிக சிறப்பான முறையில் அறுசுவை அன்னதானம் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு அம்பாள் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இங்கே வருகை தரும் அனைத்து ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் ஆலய குழந்தை மழலைகளையும் வருக வருக என கிராம பொதுமக்களின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். சிவாய நம.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.